Welcome to Jarajit Nethra Babynames channel.
Samprita அமிர்தம் போன்றவள். நியூமராலஜி எண் 9. சரண்யா நல்ல அணுகுமுறை கொண்டவள். நியூமராலஜி எண் 5. தன்சிகா சூரிய ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 3. சகர்ஷிதா மகிழ்ச்சியானவள். நியூமராலஜி எண் 4. சாயிஷா அழகான வாழ்க்கை கொண்டவள். நியூமராலஜி எண் 9. சாயிஷா ஆசை கொண்டவள். நியூமராலஜி எண் 5. சான்வி லட்சுமி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் 8. துதிக்ஷா லட்சுமி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் 7. சுரபி இனிமையான வாசனை கொண்டவள். நியூமராலஜி எண் 6. சுவரிகா சிறப்பானவள். நியூமராலஜி எண் 4. சுவரிதா நீரோடை போன்றவள். நியூமராலஜி எண் 2. துவச்சிகா விலை உயர்ந்தவள். நியூமராலஜி எண் 8. துவஸ்திதா களங்கமற்றவள். நியூமராலஜி எண் 6. சுவி இரக்கமுள்ளவள். நியூமராலஜி எண் 7. சுவிகா சக்தி வாய்ந்தவள். நியூமராலஜி எண் 1. சுவிக்னா சக்தி வாய்ந்தவள். நியூமராலஜி எண் 6. சுவித்ரா சக்தி வாய்ந்தவள். நியூமராலஜி எண் 5. சுவிசா சக்தி வாய்ந்தவள். நியூமராலஜி எண் 7. சுனிஷ்கா அழகான புன்னகை கொண்டவள். நியூமராலஜி எண் 7. சுகாசி புன்னகை கொண்டவள். நியூமராலஜி எண் 1. ஸ்ரீனிகா தாமரை போன்றவள். நியூமராலஜி எண் 2. சர்வி தெய்வீகமானவள். நியூமராலஜி எண் 9. சைனா அழகானவள். நியூமராலஜி எண் 7. சைசா அழகானவள். நியூமராலஜி எண் 1. ஸ்ரேயன்சா துர்காதேவி போன்றவள். நியூமராலஜி எண் 2.
Thank you for watching this video. Please like, share and subscribe.